Hi, welcome to Valkai Vazhikatti channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தாயத்து. சின்ன குழந்தைங்களும் வயசானவங்க வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ஒரு பயத்தில் இருக்கவங்களுக்கு கட்டுற தாயத்து. இது இப்போ ஆரம்பிச்சதுல நம்ம முன்னோர்கள் பண்டைய காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கிற ஒரு செயல். ஓகே, முத முதல்ல இந்த தாயத்து எப்போ ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா, தாயத்தை அவங்க எப்போ கேட்டாங்கன்னா, நம்ம பிறந்தோடனே தொப்புள் கொடி இருக்கும். அந்த தொப்புள் கொடியை அறுத்து விட்டு அந்த தொப்புள் கொடியை இது இருக்கும், அந்த தொப்புள் கொடியை லைட்டாக காய வச்சு நல்லா நுணுக்கி அதை ஒரு இரும்புல சுற்றி நம்ம இடுப்புல கட்டிடுவாங்க. இது எதுக்கு பண்ணாங்கன்னா, அந்த காலத்துல வந்து நம்ம பிறந்த உடனே அதுக்கு சேர்த்து வைக்கிறது, ஒரு அந்த தொப்புள் கொடியை வந்து தாயத்துல சேர்த்து வைக்கிறது பொடியாக்கி. அது எப்போ யூஸ் ஆகும்னா, ஒரு மனுஷனுக்கு ஆதி காலத்துல வந்து நம்மளுக்கு நிறைய மெடிசன்ஸ்க்கு இருக்காது. ஆனா ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து அந்த மருந்து, ஒரு ஒருத்தர் எனர்ஜி இல்லை, ஒரு நோயை அவதிப்பட்டு சாகிற நிலைமையில இருக்கான், அந்த டைம்ல வந்து இந்த தாயத்தை வந்து அதுல உள்ள தொப்புள் கொடி பவுடர் எடுத்து அவங்க வாயில போட்டாங்கன்னா டக்குன்னு அவங்க உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி வரும். ஏன்னா வந்து சின்ன வயசுல அந்த தொப்புள் கொடியில அவ்வளோ பவர் உண்டு, அதுல கூட தான் பிறந்தான், அவ்வளோ தாயோட பவர் உண்டு. ஓகே, இது வந்து நம்ம முன்னோர்களுக்கு வந்து பின்பற்றின ஒரு முறை. சில பேர் வந்து இதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இன்னொருத்தவங்க இன்னும் ஒரு சில டைப் ஆஃப் மக்கள் வந்து ஒரு மூலிகையை ஒரு நாலஞ்சு மூலிகையை வச்சு மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. அது என்னென்ன மூலிகை பார்த்தீங்கன்னா, தாயுருவி, சீதேவி, செங்கல் நீர், அப்புறம் அருகம்புல், இது எல்லாத்தையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி ஒரு தாயத்து. அதாவது சில பேர் வந்து வெளியில பண்ணுவாங்க, தங்கத்துல பண்ணுவாங்க, இரும்புல பண்ணுவாங்க. சில பேர் மந்திர உயிர் கட்டுவாங்க. மந்திர உயிர்னால அந்த ஒரு கெப்பாசிட்டி உண்டு, அது வைப்ரேஷன் இருக்கும்பாங்க. இது போக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யாருக்கு கட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, பயத்தில் இருக்கவங்க தான். அதாவது எதாவது பார்த்து பயந்துருப்பாங்க. அந்த மாதிரி பயப்படுற பீப்புளுக்கு தான் மேக்ஸிமம் கட்டுவாங்க. அது மேக்ஸிமம் குழந்தைங்க தான் கட்டுவாங்க. அது கெட்டனால என்னென்ன பவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, அது கெட்டனால நம்ம அந்த வேர் வந்து நம்ம ஆர்வம், நம்ம உடம்பை சுற்றி ஒரு ஆர்வஸ் இருக்கும். அது நம்ம என்ன சொல்றது, என்ன ஒரு உயிர் சொல்லலாம். ஆர்வஸ் சொல்ற நம்ம பிராணிங்ஸ் இந்த மாதிரி healing பண்றவங்க அந்த ஆர்வஸ் தெரியுமாங்க. அந்த நமக்கு மேல ஒரு லேயர் இருக்கும். அந்த ஆர்ஓஸ் வந்து இந்த வேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூரிஃபை சுத்தம் பண்ணும். அதுக்கு தான் இந்த தாய் மேக்ஸிமம் யூஸ் பண்ணாங்க. இது போக உடம்புல ஒரு முக்கியமான இடத்துல கட்டியிருப்பாங்க. அது வந்து ஒரு சில இடத்துல கட்டியிருப்பாங்க. சில பேர் கையை, மணிக்கட்டு, ஒவ்வொரு நரம் துடிக்கிற இடத்துல கட்டியிருக்காங்க. இது பண்றதுனால ரத்த அழுத்தம் இந்த மாதிரி இது குறையும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது போக உடம்புல ஏற்பட்ட ஒரு மாற்றங்கள் நிறைய அது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா என்னதான் சரி, ஒரு கயிறு கட்டுற ஒரு டேஞ்சர் தான் எப்பவுமே. ரத்த ஓட்டம் நார்மலா பாயாது. இது போக பாத்தீங்கன்னா அந்த தாயத்தோட மூலிகையும் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு எப்பவுமே ஒரு எனர்ஜெட்டிக்காக வச்சிருக்கோம், ஒரு பாசிட்டிவ் மைண்டோட இருக்கும். ஏன்னா அது இந்த ஆர்வம் எப்பவுமே கிளீன்சிங் பண்ணுவோம், அதாவது க்ளீன் பண்ணிட்டே இருக்கும். அந்த வேரோட பவரே அதான். ஸோ அதனால நம்ம உடம்பு எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கும், ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இது கெட்டது நல்லதுனாங்க. ஆனால் நம்ம முதல் சொன்ன கான்செப்ட் தான் அந்த பழைய பண்ண இது, அந்த தொப்புக்கொடியோட கான்செப்ட். அந்த பவுடர் ஆக்கி அதை தாயத்து கட்டுவாங்க. அது இன்னொருயும் நடைமுறையில் நிறைய கம்பெனி பண்றாங்க. அது என்னன்னா, குழந்தை பிறந்தோடனே தொப்புக்கொடி அறுத்து லைஃப் சைக்கிள் ஒரு கம்பெனி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி இருக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பெனி இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த தொப்புக்கொடியை அப்படியே ஒரு ஃப்ரீசரில் வச்சு பாதுகாக்கிறாங்க. எனக்காவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை அந்த பிள்ளைக்கு தேவைப்பட்டுச்சுன்னா திரும்ப அதை கேட்ட உடனே கொடுக்குற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன அமௌண்ட் வாங்கி பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறையா பட்டு இருக்குது. ப்ரெக்னன்சி உமனாக இருந்தீங்கன்னா இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி படிங்க. நான் அடுத்து முடிஞ்சால் இதை பற்றி இன்னும் டீப்பாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த தொப்புள் கொடியை அப்படியே ஹாஸ்பிட்டலில் ப்ரெக்னன்சி டைமில் வந்தோம்னா டாக்டர் சொன்னாங்கன்னா டாக்டர் அதை வந்து அப்படியே வெட்டி கொடுத்துருவாங்கன்னா இதை அவங்க அப்படியே ஃப்ரிசரில் வச்சு தனியாக ஒரு இடத்துல வச்சு ஒரு பேங்க் மாதிரி வச்சு சேவ் பண்ணி பண்ணுறாங்க. திரும்ப எப்போ வேணுமோ கேட்டாலும் திரும்ப தர மாதிரி பண்ணுறாங்க. இவங்க வந்து மந்த்லி அதாவது இயர்லி சார்ஜ் மாதிரி ஒரு சின்ன அமௌண்ட் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் தேடி பாருங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸ் தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.